Welcome to Soda Buddi. So இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ரெண்டு Horror படங்கள். இந்த Horror எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால தான் ஒரு ரெண்டு படம் பார்த்து முடித்தேன். ஸோ அதில் ஒன்று தமிழ் டப்பிங்கில் இருக்குது, இன்னொன்று கிடையாதுப்பா. ஸோ ரெண்டுத்தை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தமிழ் டப்பிங்கில் இருக்க படத்தை பார்த்தலாம், Azrael அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக தமிழ் டப்பிங் போடணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா இதில் யாருமே பேசிக்கவே மாட்டாங்க, படம் முழுக்க பேசாமலேயே. ஆனால் நடக்கிற விஷயம் எல்லாமே நமக்கு நல்லாவே புரியும். சரி, இதில் கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, ஹீரோயின் வந்து லைட்டாக அவங்க பாசத்தை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கும்பல் வந்து அவங்கள கடத்திட்டு போயிடுறாங்க. திடீர்னு ஒரு சேரில் கட்டி போட்டு உட்கார வச்சு இவங்க வினோதமாக சத்தம் எழுப்புறாங்க. என்னன்னு பார்த்தா ஹீரோயினை பலி கொடுக்க போகிறாங்க. இப்போ அந்த சம்பவத்துலேருந்து அவங்க எப்படி தப்பிச்சாங்க, மொத்தமாக இந்த கும்பல் கிட்டேருந்து எப்படி தப்பிச்சாங்க, ஒரு சாத்தான் வேறு அந்த பக்கமாக சுற்றிக்கிட்டு இருக்குது, அதுக்கிட்டேருந்து எப்படி தப்பிச்சாங்க, மொத்தமாக எப்படி சர்வைவ் ஆனாங்கன்றதான் மொத்த படமே. ஆக்சுவலாக படமே ஒன்னே கால் மணி நேரம் தான். இந்த Horror படங்களில் பொதுவாக ஒரு அரை மணி நேரத்தை அப்படியே சாமிக்கு விட்டுருவோன்ற மாதிரி ஒன்றும் பண்ணாமல் அப்படியே போகும். அதுக்கப்புறம் கடைசி முக்காவரில் தான் மொத்தத்தையும் காட்டுவானுங்களா. அப்படி இந்த படத்தில் இல்லாமல் காலவர் காலவருக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மொதல் காலவர் இந்த பலி கொடுக்குற சம்பவம், அடுத்த காலவர் அப்படியே வேற ஒரு த்ரில்லர் மோடு, அடுத்த காலவருக்கு Horror மோடு, இப்படி மாறிக்கிட்டே இருப்பாங்களா. ஸோ டைம் போனதில்ல ஸ்பீடாக கொண்டு போயிட்டாங்க. இதில் டைலாக்ஸ் வேற கிடையாதா. சரிரா இவங்க போடுற பிளான், அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் இதெல்லாம் எப்போ புரியாமல் போயிடுமா, கன்ஃபியூஸ் ஆகிடுமானா. அதுதான் இந்த படத்தில் பிடிச்சது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஃபிளாஷ்பேக்கை போட்டு அரை மணி நேரத்தை எடுத்துக்காம டக்கு டக்கு நடக்கிற விஷயம் நல்லாவே புரியும். அடுத்தடுத்து வேற ஒரு சுச்சுவேஷன் மாறினாலும் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு கடைசி ஃப்ரேம் வரைக்கும் நல்லா புரிஞ்சிடும். ஸோ வழக்கமாக இந்த பேய் படங்கள்லாம் பார்த்து போர் அடிச்சிருச்சுன்னா இது வந்து ஜாம்பி கலந்த ஒரு வேம்பயர் சாத்தான் அந்த மாதிரி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஜோன் இது. அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போனாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இந்த ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாமான்னா அந்த கடிச்சு கொதறி திங்கிற சீன்லாம் கொஞ்சம் கொடூரத்தின் உச்சத்தில் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவங்க தின்றதை நீங்கள் கன்சியூட்டாமல் பார்த்தாலே கட்டாயம் வாமிட் வந்துடும். அந்த மாதிரி இவங்க அப்படியே மனுஷனையே ஃபுல் மீல்ஸாக நினச்சி அப்படி பிரித்து மேய்வாங்க. அந்த ஏரியா மட்டும் கொஞ்சம் ரத்த கொடூரமாக இருக்கும். ஆக்ஷன் காட்சியுமே கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபேமிலியாக கொடூரத்தை பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. பட் இந்த படத்தை கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. எங்கேயுமே ஸ்லோ ஃபீல் இல்லாமல் டக்குன்னு கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது படம் Nosferatu. இது தமிழ் டப்பிங் இல்லை. அது இல்லாமல் ஃபுல் படமும் பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து ஆயிரத்தி எட்நூறுல நடக்கிற கதை. ஸோ அந்த டைமில் ஹீரோயின் படத்தோட ஸ்டார்டிங்லேயே மொதல் ஃப்ரேம்லேயே ஹீரோயின் வந்து எனக்கு யாராச்சும் வாங்கலேன், என்கிட்ட பேசுங்களேன் அப்படின்னு அவங்க கடவுளை கேட்க, அந்த சமயம் ஒரு சாத்தானை எழுப்பி விட்டாங்க. அதாவது ஒரு வேம்பயரை எழுப்பி விட்டாங்க. என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா, எனக்காக நீ இருப்பியா அப்படின்னு கேட்க, இருப்பேன் இருப்பேன்னு தெரியாத்தனமாக வாக்குறுதி கொடுக்க, அதுக்கப்புறம் அந்த வேம்பயர் திரும்பி வந்துச்சா, இவங்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இந்த குடும்பத்தை பழிவாங்குச்சா, அவங்க இருக்கிற ஊருக்கே மொத்தம் நாசம் செஞ்சுச்சா, எழுப்பி விட்ட வேம்பயரை இவங்க எப்படி என்னெல்லாம் செஞ்சு திரும்பியும் தூங்க வைக்கிறாங்கிறது தான் படமே. நான் கூட ஸ்டார்டிங்லேயே ஐயோ எழுப்பி விட்டாங்களே, அது திரும்பி ஊருக்குள்ள வந்துருச்சு, வழக்கம் போல ப்ரேயர் பண்ணி இதை அனுப்பிச்சு விட்ருவாங்க அவ்வளோதானே அப்படின்னு நினச்சா, ஆனால் அதை கொண்டு போன விதம் நல்லா இருந்துச்சு. இந்த வேம்பயர் கனவுல அவங்களை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறது, விதவிதமாக டார்ச்சர் பண்றதுன்ற மாதிரி அந்த கனவுல வச்சு விளையாண்ட விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஹீரோ கேரக்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற புது புது விஷயங்களை ஷாக்கிங்காக காட்டிருப்பாங்க. டேய் என்னடா இப்படிலாம் ஒரு சடங்கா, என்னடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தூக்கி வாரி போடுற சில மூமெண்ட்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த விஷுவல்ஸ்லாம், அந்த வேம்பயரு அது பேசுகிற டோனு, அங்கே காட்டின அந்த லைட்டிங்கு, அதெல்லாம் பார்க்கும்போதே என்னடா திகில் மோட்லேயே கொண்டு போறீங்கன்ற மாதிரி அந்த சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக ஹீரோயின் பண்ணுற ஆக்டிங், பேய் பிடிச்ச மாதிரி கத்துறது, அதெல்லாம் நம்ம ஊரில் நிறைய பார்த்துட்டோம்ல. அதில் ஒரு படி மேலே போயிட்டு பர்ஃபார்ம் பண்ணுவாங்க பாருங்க. ஏ ஏ ஏ என்னடா இது நிஜமாவே பேய் பிடிச்சிருச்சான்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. வேம்பயரை எழுப்பி விட்டா அது ஊருக்குள்ளே வரப்போகுது இப்படிங்கிற சிம்பிளான விஷயம் மட்டுமே படம் முழுக்க இழுக்காம அதுக்குள்ளே வேம்பயர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுது, வேம்பயருக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா, எப்படி அதை தடுத்து நிறுத்துறதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட லேயர்ஸை கொண்டு போனது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே படம் போச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் படம். பேய் படம்லாம் ஒன்றரை மணி நேரம் தாண்டினாலே கொஞ்சம் டயர்டாக்கி விட்டுரும். பட் இதில் அடுத்தடுத்து ஏகப்பட்ட விஷயங்கள், அந்த வேம்பயர் பற்றின விஷயங்கள்லாம் இவங்க சொல்ல சொல்ல அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே மெயின்டைன் பண்ணாங்க. ஆனால் கிளைமேக்ஸில் டேய் இதெல்லாம் எங்கள் அருந்ததியில் பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி அருந்ததி மோடுக்கு மாறும்போது என்னங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நார்மல் ஆகிடும். ஏன்னா பெருசாக பேய் ஓட்டி என்னென்னமோ பண்ண போறீங்கன்னு பார்த்தா என்னடா இப்படி ஆக்கி விட்டீங்கன்ற மாதிரி இந்த கிளைமேக்ஸ் கொஞ்சம் சப்புன்னு தான் இருந்துச்சு. இதுதான் உங்கள் டெக்னிக்கான்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. இதில் எயிட்டீன் ப்ளஸ் சமாச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் நியூட் சீன்லாம் அப்பட்டமாக இருக்கும். அதுவும் கிளைமேக்ஸ் எல்லாம் ஓப்பனாகவே இருக்கும். ஸோ அதனால் ஃபேமிலிக்கு இந்த படத்துக்கும் செட்டே ஆகாது. தனியாக பார்ப்பது மட்டுமே நல்லது. அதுலேயுமே கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால பார்த்துக்கோங்க. எனக்கு கிளைமாக்ஸ் மட்டும் டேய் வழக்கமாக பேய் ஓட்டுற விஷயமாவே முடிச்சிருக்கலாம்டா, கிளைமாக்ஸ் மட்டும் பெருசாக எனக்கு ஃபீல் ஆகல, ஓகே லெவல் தான். ஆனால் மொத்தமாக பார்த்தா ஒரு செம்ம படம். எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி, அவங்க காட்டின அந்த விஷுவல்ஸ், சில டிஸ்டர்பிங்கான விஷயங்கள்னு இப்படி படம் முழுக்க இன்ட்ரெஸ்டிங்காகவே கொண்டு போனாங்க. நல்லா படம்பா. ஸோ ரெண்டு படமும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சோடா அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் திரும்ப வரேன். Tata bye.